Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இப்போ வந்து பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ இந்த படத்தோட விமர்சனத்துக்கு போகலாம். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூவை பார்க்கலாம். அதாவது எருமசாணியில நடிச்சவங்க நடிச்சிருக்காங்க. அப்புறம் பரிதாபங்கள் கோபி நடிச்சிருக்காரு, முனிஷ்காந்த், சத்யமூர்த்தி, யாசிகா ஆனந்த் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு பழைய திரையரங்கு ஒன்று இருக்கு. அந்த திரையரங்குல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பழைய திரையரங்கு, அதுக்கு படம் பார்க்கறக்காக நண்பர்கள் ஊருக்கு கிளம்ப போகும்போது ஒரு படம் பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு அங்கே படம் பார்க்க போறாங்க. அங்கே இன்னொரு குரூப் வராங்க. அப்புறம் கதாநாயகி வராங்க. படம் பார்க்க வந்தவங்க ஒரு பேய் படம் பார்க்குறாங்க. பார்க்கும்போதே அந்த தேட்டரில் வந்து கரண்ட் கட்டாகி வேற ஒன்று பிளே ஆகுது. சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் அந்த திரையரங்குக்குள்ள வருது. வந்தோடனே இவங்க பயந்து தேட்டரை விட்டு வெளியே வெளியே ஓடி போக ட்ரை பண்ண இவங்க ஓடவும் முடியாம ஒளியவும் முடியாம அமானுஷ்ய சக்திகள்கிட்ட மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டவங்க திரையரங்கை விட்டு சேஃபா வெளியே போனாங்களா இல்லையா, எதுக்காக அந்த திரையரங்குல வந்து அந்த அமானுஷ்ய விஷயங்கள் இருக்கு, இதுல முனிஷ்காந்தோட ரோல் என்ன, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காட்சி அமைப்புகள், திரையரங்குக்குள்ளே நடக்கிறது, அந்த பார்க்கிங் ஏரியால நடக்கக்கூடியது, அப்புறம் பிளாஸ்பேக்கு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ரசிக்கும்படியா இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிளாஸ்பேக் காட்சிகள், அப்புறம் தேன்மொழி, அதாவது தேனடை தேன்மொழி அவங்களுடைய கேரக்டர் காமெடி காட்சிகள், இதெல்லாம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுது. செகண்ட் ஹாப்பும் டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுது. அப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட்டை நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை பார்த்து ரசிக்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து ஒரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்தியோடையோ இதர செய்தியோ மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.